எல்லாருக்கும் வெற்றி வேண்டும். ஆனா எல்லாருக்கும் அது கிடைக்காதது ஏன் தெரியுமா? இந்த கதையை கேளுங்க. ஒரு சிறிய ஊரில் அருண் என்று ஒரு இளைஞன் இருந்தான். அவனுக்கு பெரிய கனவுகள் இருந்துச்சு. நான் பெரிய முதலாளியாகணும், எல்லாராலும் மதிக்கப்படணும்னு அவன் தினமும் யோசிக்கிறான். ஆனா வாழ்க்கையில ஒன்னும் நடக்கவே இல்ல. ஒரு நாள் கஷ்டப்பட்டு ஒரு மலை மேல் இருக்கிற ஞானியை சந்திக்கிறான். அவன் கேட்டான், ஐயா, என்னால ஏன் வெற்றி அடைய முடியல? ஞானி சிரிச்சார். அவர் ஒரு சிறிய வீட்டை காட்டினார். அந்த வீட்டுக்கு இரண்டு கதவுகள் இருந்தன. ஒன்றில் வெற்றின்னு எழுதப்பட்டிருந்தது, மற்றொன்றில் கடின உழைப்புன்னு எழுதப்பட்டிருந்தது. ஞானி சொன்னார், உனக்கு வெற்றி வேணும்னா இந்த இரண்டு கதவில் ஒன்றை திற. அருண் சந்தோஷமா நேரே வெற்றி கதவுக்கே ஓடினான். திறந்து பார்த்தான். அதுக்குள்ள மீண்டும் ஒரு கதவு. அதுல எழுதப்பட்டிருந்தது, மீண்டும் கடின உழைப்பு. அவன் கோபமடைந்தான். எப்பவும் உழைப்புதான், நான் எப்ப வெற்றி அடைவேன்? அவன் வெளியே வந்துட்டான். அடுத்த நாள் மற்றொரு இளைஞன் வந்தான். அவனும் அதே கேள்வியை கேட்டான். ஞானி அதே இரண்டு கதவுகளை காட்டினார். இந்த இளைஞன் முதல்ல உழைப்பு என்கின்ற கதவை திறந்தான். உள்ளே போனான். அதுக்குள்ள மேசை, புத்தகம், கணினி பயிற்சி, பொறுப்பு. சில நாட்கள் கஷ்டம், சலிப்பு எல்லாம். ஆனா அவன் விடாம கஷ்டப்பட்டு உழைத்தான். ஒரு நாள் அவன் நடந்து போய்க் கொண்டிருந்த போது முன்னாடி ஒரு பெரிய கதவு. அதில் எழுதப்பட்டிருந்தது வெற்றி. அவன் புரிஞ்சுக்கிட்டான், வெற்றி கதவு வெளியிலிருந்து திறக்க முடியாது, அது கடின உழைப்பு இருந்தால்தான் கிடைக்கும். ஞானி அருணிடம் சொன்னார், வெற்றி வேண்டும் என்பவர்கள் நேரே வெற்றி கதவுக்கே ஓடுவாங்க. ஆனா உண்மையான வெற்றி உழைப்பு என்கின்ற கதவை திறப்பவர்களுக்குத்தான். அருண் அந்த நாளிலிருந்து ஒரு விஷயம் முடிவு பண்ணான். நான் நாளை பெரியவன் ஆகணுங்கிறது முக்கியம் அல்ல, இன்றைக்கு சரியா உழைக்கணும். மெதுவா நிதானமா அவன் வாழ்க்கை மாற ஆரம்பிச்சது. உங்களையும் வாழ்க்கை தள்ளிக்கொண்டே போகுதா அப்படின்னா பாதைய மாற்றாம நம்ம முயற்சிய மாற்றணும்.